வாழ்க வளமுடன். வேதாதிரி மகரிஷி அவர்களின் அறுகுண சீரமைப்பு இரண்டாம் பகுதி. சினம் பொறுமையாக மாறட்டும் அல்லது சகிப்புத்தன்மையாக மாறட்டும். நமது மனவளக்கலை பயிற்சிகளில் கற்றுத்தரப்படும் அகத்தாய்வு பயிற்சியில் சினம் தவிர்த்தல் என்ற ஒரு பயிற்சியை கற்றுத்தருகின்றனர். பொதுவாக சினம் என்பது தவிர்க்கக்கூடியதே. சினத்தினால் பெரும்பாலும் தீய விளைவுகளே ஏற்படுகின்றன. எனவே சினத்தை நாம் தவிர்க்க பழக வேண்டும். பொதுவா நமக்கு ஏன் கோபம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம நினைக்கிறத மத்தவங்க செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். நாம சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ மான்னு அதை செஞ்சுக்கிட்டே இருக்கே என்ற மாதிரி தான் சொல்லுவாங்க கோபத்துல. ஸோ நம்மளுடைய எண்ணத்துக்கு ஏற்றவாறு மற்றவங்களும் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னா, அவங்களை அவர்களையும் மனதார வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவது மட்டுமே. அப்படி வாழ்த்துக்கிட்டே வரும்போது நாளடைவில் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய எண்ணம் பிறருடைய மனதை தாக்கி அவர்களும் நல்வழியில் படுத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அந்த சமயத்துல நம்ம அவங்க பேர்ல கோவப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. எப்போதுமே நாம நினைக்கிறது தான் கரெக்டா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒரு விஷயத்த நினைக்கிறோம், அதனால வந்து எல்லாருக்கும் நன்மை அளிக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதே மாதிரி மற்றவங்களும் நினைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சில பேர் அன்னதானம் பண்றாங்க. அன்னதானம் பண்றது நல்லதுதான், நாலு பேருடைய பசியை போக்குவது ஒரு உயர்ந்த புண்ணியமான காரியம்தான். அதுக்காக மற்றவங்க எல்லாரும் நம்மள மாதிரி அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம ஒரு நல்ல விஷயம் அன்னதானம் பண்ற மாதிரி அவங்க வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுவாங்க. ஸோ சில பேர் வந்து அன்னதானத்துக்கு காசு கேட்பாங்க. இப்போ காசு கொடுக்கலன்னா வச்சுங்களேன், அவங்கள வந்து தப்பா பேசுவாங்க. அந்த மாதிரி தேவையில்லை. நம்ம கிட்ட எப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்குதோ, நல்ல குணாதிசயம் இருக்கிறதோ, அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல குணாதிசயம் இருக்கதான் செய்யும். அதை நம்ம கண்டுபிடிச்சி அதுல அவங்கள பாராட்டினோம்னா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம். கூடுமான வரைக்கும் சினத்தை தவிர்த்து பாருங்க. ஒருவேளை சினம் வந்து உங்களை அறியாமலே கோபம் வந்துடுச்சு அப்படின்னா, வந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி அந்த கோபத்தை வெளிப்படுத்துறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் அந்த சினத்தை ரொம்ப பொறுமையாவே நீங்க இருந்து பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு சினமே வராது. ஒருவேளை நீங்க பொறுமையா இருந்ததுக்கு அப்புறமும் கோபம் வந்ததுன்னா ஒரு செகண்ட் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்ப எதுக்காக நம்ம கோவப்படுறோம், இப்ப கோவப்பட்டு அவங்கள திட்டினா அவங்க வந்து மாறிடுவாங்களா, மேலும் மேலும் இந்த பிரச்சனை அதிகமாயிட்டே தான் இருக்கும் அப்படின்றத ஒரு செகண்ட் நீங்க மனசுல யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே போதும். அதுக்கப்புறம் மற்றவங்களை திட்டுறதோ மற்றவங்க கிட்ட சண்டை போடுறதோ எதுவுமே நடக்காது. சரி, இந்த சூழ்நிலையில இவங்க நம்ம சொல்றதை கேட்கல, இதுக்கு இவங்களை என்ன பண்ணலாம், இவங்களுக்கு மன மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்க, இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம்னு ஒவ்வொரு நாளும் தவ முடிவுல நம்ம வாழ்த்துறோம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம தவ முடிவுல இவங்களை வாழ்த்தணும், இல்லை இப்பயே மனசுக்குள்ளார வாழ்க வளமுடன் வாழ்த்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலே அந்த கோபம் வந்து பொறுமையா மாறிடும், அந்த கோபம் அங்கிருந்து விலகிடும்.
எனவே சினத்தை தவிர்ப்போம், அனைவரும் சந்தோஷமாக வாழ்வோம். இந்த கோபம் மனசுல வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ரத்த ஓட்டம் அதிகமாகுது. பிளட் ப்ரெஷர், பிபி சொல்றாங்க இல்லையா, பிபி அதிகமாகுது. அப்ப கோபம் படுற மாதிரி நடிங்க, அப்ப கோபப்படாதீங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நம்ம வந்து உண்மையிலேயே கோவப்படுறோமா அல்லது கோவப்படுற மாதிரி நடிக்கிறோமா அப்படின்றதுக்கு ஒரு சின்ன விஷயத்த நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தா போதும். நீங்க யாரையாவது திட்டும் போது உங்க பிபி அதிகமாகுதான்னு பாருங்க, ப்ரெஷர் அதிகமாகுதான்னு பாருங்க, ரத்த ஓட்டம்லாம், அதாவது ஹார்ட்ல கை வச்சு பார்த்தீங்கன்னா வேக வேகமா இதயம் துடிக்கிறது தெரியும். அப்ப நீங்க படபடன்னு அடிச்சிக்காம நீங்க திட்டுறீங்க, வாயால திட்டுறீங்க, வார்த்தைகள்ல மட்டும்தான் அந்த கோபம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ரத்த ஓட்டம், இருதயம் வந்து நார்மலா இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து கோபப்படுற மாதிரி நடிக்கிறது. இப்ப நான் ஆசிரியரா இருக்கேன், நான் வந்து மாணவர்களை திட்டுறேன்னு வச்சுங்களேன், அந்த திட்டும் போது எந்த வித பற்றுமே எனக்கு கிடையாது. ஏன்னா அவர்கள் ஒரு தவறு செய்யறாங்க, அந்த தவறை கண்டிக்கும் விதமாக நம்ம திட்டுறோம்னு வச்சுங்களேன். அந்த நேரத்துல வந்து எந்த வித பற்றும் இல்லாதனால அங்க எனக்கு பிபி அதிகமாகல, நார்மலான பிபி தான் இருக்கு. அந்த கோபம் வந்து வார்த்தைகளை மட்டும்தான் இருக்கும், ஆனா என்னுடைய செயல்ல அந்த கோபம் இருக்காது. அதை உடனே மறந்துட்டு அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா மற்ற வேலையை நம்ம நார்மலா பார்ப்போம். அதுக்கு பேர் தான் வந்து கோபப்படுற மாதிரி நடிக்கிறது. இப்படி கோபப்படுற மாதிரி நடிக்கும் போது நம்மளுக்கு உடல்ல எந்த வித சோர்வோ இல்லை வந்து வேற பிபி அதிகமாகிறதோ வேற எந்த பிரச்சனையும் நடக்காது. ஸோ உண்மையிலேயே ஒருத்தர் கோவப்பட்டு யாராவது திட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பிபி அதிகமாகிறதோட இல்லாம நிறைய பசிக்கும். அது நீங்க நிறைய சாதாரணமா ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கோவப்பட்டதுக்கு அப்புறம் அது பசிக்குது பாருங்க. அப்ப சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு இட்லி சாப்பிட்டாலும் ஏதோ கொஞ்சம் தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது நீங்க கோபம் வரும்போது நீங்க உங்களை உடலையே நீங்க கவனிச்சு பாருங்க, இந்த மாற்றங்கள்லாம் தெரியுதான்னு உங்களுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. சினத்தை பற்றி பல மகான்கள் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல நான் கேள்விப்பட்ட ரெண்டு மூணு விஷயத்த மட்டும் இங்க சொல்றேன். ஒரு கோபம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பக்கமும் கூர்மையாக இருக்கக்கூடிய கத்தியாம். இப்போ கத்தி வந்து நார்மலா ஒரு பக்கம் கூர்மையா இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து கைப்பிடி இருக்கும், கத்தியோட கைப்பிடி இருக்கும். ஸோ அதை வச்சுதான் ஒரு மரத்தை வெட்டும் போதோ இல்லை வேற ஏதாவது செய்வாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் கத்தி கூர்மையா இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கையை பிடிச்சிருக்கிறவருக்கும் காயம் ஏற்படும், அது வெளி அது யாரை போய் தாக்குதோ அவங்களுக்கும் காயம் ஏற்படும். அப்ப கத் கோபம் என்பது ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி, அது எடுத்து அது யார்கிட்ட இருந்து கோபம் அதிகம் வருதோ அவங்களையும் பிறரையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கோபம் என்பது ஒருவர் வந்து விஷத்தை அருந்திவிட்டு பிறர் சாக வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒப்பாகும் அப்படின்னும் சொல்றாங்க. அதாவது யாரு கோவப்படுறாங்களோ அவங்க உடம்ப தான் முதல்ல பாதிக்குது, மனசையும் கண்டிப்பா பாதிக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ மற்றவங்களுக்கு அந்த பாதிப்பு வரணும்னு நினைக்கிறாங்களாம், அது பாதிப்பு வராம கூட போகும். ஏன்னா நீங்க திட்டுறவங்க வந்து கொஞ்சம் மன உறுதியோட இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இல்லை மனவளக்கலை இல்லை இப்ப நல்லா தேர்ச்சி பெற்ற நண்பர்களா இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அப்ப நீங்க திட்டும் போதே அவங்க என்ன பண்ணுவாங்க, மனசுக்குள்ளார என்ன திட்டுறவர் வந்து வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ரிலாக்ஸ்டா இருப்பாங்க. ஸோ இந்த திட்ட கோபம் அதிகமா வர்றவங்களுக்கு தான் அந்த உடல்ல அதிகமான பாதிப்பு இருக்கும். எனவே சினத்தை தவிர்ப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.